மக்கள் தொலைக்காட்சி நேயர்கள் வணக்கம். இன்றைக்கி புத்தம் புதுகால நிகழ்ச்சியில் மாயச்சதுர பகுதியில் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். வாங்க நம்ம நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். ஸோ இந்த மாயச்சதுரத்தை வந்து பார்த்திங்கன்னா இந்த சென்டர் 2x2 இதை சால்வ் பண்ண முடியுமா? இந்த ஒரு பகுதியை சால்வ் பண்ண முடியுமா? சென்டர் 2x2 நம்ம 130 கொடுக்கணும். சரிங்களா? இங்கே பார்த்துங்க, 55 + 11 66, 66 + 10 76. இந்த 3 செத்தா 76 வருது. இந்த 4 செத்தா 130 வரணும். இது 130 - 76, இது 54. ஸோ இது 54 வந்துடுச்சு. இப்போ இங்கே என்ன வரும்? இந்த 4 கூட்டினா 130 வரணும் உங்களுக்கு. இந்த 2 செத்தா 37, இது 54. ஸோ 54 + 37 எவ்வளோ? 54 + 7 61, 61 + 30 91. இந்த 3 செத்தா 91, இந்த 4 செத்தா 130, இது 130 - 91, இது 39. சரிங்களா? இது 39. அதுக்கு அடுத்தது வேறு என்ன கண்டுபிடிக்கலாம் நம்ம இதில் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஸோ இதை கண்டுபிடிக்க முடியுமா? முடியும். இந்த குறுக்கு விட்டம் பார்த்தீங்கன்னா 130 கொடுக்கணும். சரிங்களா? ஸோ 55 + 10 65, 65 + 37, 65 + 7 72, 72 + 30 102. இது 3 செத்தா 102, இது 4 செத்தா 130, இது 130 - 102, இது 28. சரிதானுங்களா? இது 28 வந்துடுச்சு. இதுக்கப்புறம் வேறு என்ன நம்ம இதில் கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இதுக்கு உள்ளேருந்து நமக்கு எந்த க்ளூவும் கிடைக்கல, வெளியில இருந்தால் இப்போ நம்ம க்ளூ கொண்டு வரணும். இதை கண்டுபிடிக்கலாமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா முடியும். இந்த 2 சேர்த்தா 47, இது 63. 47 + 63 எவ்வளோ வரும்? 47 + 3 50, 50 + 60 110. இது 3 சேர்த்தா 110, இது 4 சேர்த்தா 130, இது 130 - 110, இது 20. சரிங்களா? இது 20னா இங்கே என்ன வரும்? இந்த 3 சேர்த்தா 84 வரணும். ஸோ 1 20, இன்னொன்று 35 39, 20 + 39 59. இது எவ்வளோ? 84 - 59 69 79. ஸோ 25. இந்த இடத்துல 25 வரும். சரிங்களா? இப்போது இங்கே என்ன வரும்? சால்வ் பண்ண முடியுமா? இந்த 4 சேர்த்தா 130, அல்லது இந்த 4 சேர்த்தா 130, எப்படி வேணால் சால்வ் பண்ணலாம். ஸோ 56 + 37 எவ்வளோ? 56 + 7 63, 63 + 30 93, 93 + 25, 93 + 5 98, 108 118. இதை 3 செத்தா 118, இது 4 செத்தா 130, இது 130 - 118, இது 12. சரிதானுங்களா? இப்போது இதை கண்டுபிடிக்க முடியுமா? முடியும்.
இந்த 4 சேர்த்தா 130 வரணும். 54 ப்ளஸ் 55 109, 109 ப்ளஸ் 12, 109 ப்ளஸ் 2 111, 111 ப்ளஸ் 10 121. இந்த 3 செத்தா 121, இது 4 செத்தா 130, இது 130 மைனஸ் 121 இது 9. சரிங்களா? இப்போது இதெல்லாம் கண்டுபிடிக்க முடியுமா? முடியும். ஸோ இந்த குறுக்கு விட்டு நமக்கு 130 கொடுக்கணும். இங்கே பார்த்துங்க, 25 ப்ளஸ் 54 79, 79 ப்ளஸ் 11 80 90. இந்த 3 செத்தா 90, இது 4 செத்தா 130, 130 மைனஸ் 90 இது 40. இது 40னா இது 2 செத்தா 66, ஒன்று 40னா இன்னொன்று என்னது? 66 மைனஸ் 40 26. சரிங்களா? இது 26 வந்துச்சுன்னா இங்கே என்ன வரும்? இந்த 4 செத்தா 130 வரும், அல்லது இந்த 4 செத்தா 130 வரும், இந்த 4 செத்தா 130 வரும். எப்படி வேணால் போடலாம். ஸோ இங்கே பார்த்துங்க, 55 ப்ளஸ் 11 66, 66 ப்ளஸ் 26, 66 ப்ளஸ் 6 72, 72 ப்ளஸ் 20 92. இது 3 சேர்த்தா 92, இது 4 சேர்த்தா 130, இது 130 மைனஸ் 92, இது 38. சரிதானுங்களா? இப்போது நம்ம இந்த 3 பகுதியில் முழுமையாக நம்ம தீர்வு காண்டுட்டோம். இப்போ 4வது பகுதிக்குள்ளே வரும். நம்ம இதை கண்டுபிடிக்க முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா முடியும். இந்த 3 எண்கள் சேர்த்திங்கன்னா 70. ஸோ 56 ப்ளஸ் 12 68. சரிதானுங்களா? இது 2 சேர்த்தா 68, இது 3 சேர்த்தா 70 வரணும். இது எவ்வளோ? 70 மைனஸ் 68 இது 2. அப்போ இங்கே என்ன வரும்? இந்த 4 சேர்த்தா 130 வரணும். சரிங்களா? 63 ப்ளஸ் 2 65, 65 ப்ளஸ் 20 75, 85. இந்த 3 சேர்த்தா 85, இந்த 4 சேர்த்தா 130, இது 130 மைனஸ் 85, இது 45. சரிங்களா? இது 45னாக்கா இங்கே என்ன வரும்? இந்த 2 சேர்த்தா 49, இது 45, இது என்ன வரும்? 49 மைனஸ் 45 இது 4. சரிங்களா? இப்போது இதுக்கு அடுத்தது வேறு என்ன கண்டுபிடிக்கலாம்? இதை கண்டுபிடிக்க முடியுமா? முடியும். இந்த 3 செத்தா 129 வருது. நமக்கே தெரியும். இந்த 4 செத்தா 130 வரணும், நமக்கே தெரியும். இது 130 மைனஸ் 129 இது 1. இது 1னா இங்கே என்ன வரும்? இந்த 2 செத்தா 47, 1 கண்டுபிடிச்சிட்டோம். இன்னொன்று என்னது? 47 மைனஸ் 1 46. சரிதானுங்களா? இது 46 கண்டுபிடிச்சிட்டோம். அதுக்கு அடுத்தது இதை கண்டுபிடிக்க முடியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா முடியும். சென்டர் 2 by 2 130 கொடுக்கணும்.
இது ரெண்டு சேர்த்தா 49, இது 64. 64லேருந்து கடன் வாங்கி நீங்கள் 49ல் போட்டிங்கனாக்கா இது 50 ஆகிடும், இது 63 ஆகிடும். 50 ப்ளஸ் 63 113. 3 சேர்த்தா 113, 4 சேர்த்தா 130. இது 130 மைனஸ் 113, இது 17. சரிங்களா? இன்றைக்கி இந்த மாயச்சதுர புதிரை நம்ம இந்த அளவுக்கு தீர்வு கண்டிருக்கோம். இதோட தொடர்ச்சியை நம்ம அடுத்து வரக்கூடிய பகுதியில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.